Hello friends, welcome to Hema's Kitchen. வாங்க இப்போ நம்ம கம்பெனிக்கு போகலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இங்கே எல்லாம் வறுத்து எடுத்து வச்சிருக்கேன், தனித்தனியாக வறுத்து வச்சிருக்கிறேன். இங்கே இட்லி பொடி, இட்லி பொடி வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே வந்து சாம்பார், சாம்பார் பொடிக்கு, இங்கே குழம்பு பொடி, அது வத்த குழம்பு பொடி, அங்கே வந்து ரசப்பொடி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். நேற்று வந்து செஞ்சுட்டு இருக்கும் போதே மழை வந்துருச்சுல, அதனால ஒரு செட்டை எடுத்ததோடு அப்படியே நிப்பாட்டிட்டேன். இட்லி பொடி, ரசப்பொடி, பாதாம் பவுடர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே அரைக்கிறது தான். ஏன்னா மிஷினில் கூட தான் ரொம்ப நைஸாக அரைச்சிடுவாங்க பார்த்தீங்களா. அதனால வந்து மிக்சிலே நம்ம வீட்டில் அரைக்கிறது தான். இது எல்லாமே நம்ம Hema's Kitchen Foods கிடைக்கும். பாருங்கள், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வெப்சைட்டில் இருக்குது, வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இப்போ வந்து பாதாம் பொடிக்கு வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா போட்டு அரைக்க வேண்டியதுதான். பாதாம் பொடினா என்னதுன்னா பா பாதாம் மிக்ஸு, நம்ம வந்து பாலில் போட்டு கலந்து குடிக்கிற மாதிரி பாதாம் மிக்ஸு இது. இது நம்ம வந்து ஒரு ஸ்பூன் பொடி எடுத்து ஒரு டம்ளர் பாலை நல்லா ஆற்றி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம கடையிலலாம் பாதாம் மிக்ஸ் வாங்கி குடிப்போம்ல, பாதாம் பால், அதே மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் நட்ஸ் பவுடர் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நட்ஸ் பவுடரும் கிடைக்கும். அதே மாதிரி பேறுகால மருந்து பொடி அதுவுமே இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பேரனும் பிருந்தான் வர போகிறாங்க, வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ தான் ஒம்பது மணி கிளம்புனாலா பத்து மணி கிளம்புனாலப்பா பத்தரை மணி ஆயிடுச்சு.
பத்தரை மணி ஆயிடுச்சு.
வந்துக்கிட்டு இருக்கிறா. அவங்களுக்காக தான் வெயிட்டிங். தூக்கமாடி தங்கமே, என் செல்லம், என் செல்லறதும். அச்சோ.
இந்த மகா வந்துருக்காங்க. வாங்க வாங்க, welcome welcome to H K Foods.
Welcome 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 welcome
Welcome to H K Foods.
welcome தங்கமே, செல்லம். அடி அம்மா, அடி அம்மா. எல்லாம் அல்ல அக்காவா ஆண்டியா இருக்க, அப்படி பார்க்கலாமா? பேரன் வந்தவனே மகளை பார்க்கறது கிடையாது. அம்மா வந்துருவாங்க. அம்மா பார்த்தீங்களா எங்க பாப்பா
ஹாய்மா.
ம்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம். பிருந்தாக்கு வரும்போது இன்னைக்கு மீன் பொரிச்சு கொண்டு வந்துட்டேன் காலையிலேயே.
சூப்பரா இருக்குமா? ಚೆನ್ನಾಗಿದೆ.
இங்கே வந்து என்னென்ன சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு, இங்கே ரசம், இங்கே வந்து பிருந்தாக்கு கொடுக்கறதுக்கு மரவள்ளிக்கிழங்கு, தயிர், இங்கே கீரை குழம்பு, பாலக்கீரை குழம்பு, சாதம், இங்கேயே சாதம். இங்கே வந்து நேந்திரம்பழம் வேக வச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அவளுக்கு வந்து கொடுக்கறதுக்காக. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இன்றைக்கி வந்து இவனுக்கு ஆதுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் அரிசி போட்டு அப்புறம் துவரம்பருப்பு ஒரு பீஸ் கேரட் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி அவனுக்கு லஞ்சு. வா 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 வா, என்ன உன்னை கீழே இறங்க விட மாட்டேங்கிறாளா அம்மா? வா. அப்போ அம்மா மீன் சாப்பிட்றா. எல்லாருக்கும் ஹாய் குட் மார்னிங் சொல்லிடு.
கியூட் ஸ்மெல்.
Hi good morning. ஐயோ
ஐயோ, கியூட் ஸ்மெல் தான்.
சரி சாப்பிட்டுட்டு நான் அடுத்த என்ன சவுண்டு, எலியெல்லாம் ஓடி போயிடும்.
இது கம்மி. நைட் ஆனா இன்னும் நைட்டு ஃபுல் ஆக்டிவ்ல இருப்பாரு.
ஆ ஆ
அவ்வளோ சவுண்ட் வரும்.
ஆ போடு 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 அடி வேலு வேலு அவ்வாவ அடி அம்மா அப்படியே போய்.
அச்சோ, அடிக்க கூடாது அவாம.
ஓகே சாப்பிட்லாமா நம்ம? ம். இங்கே அரைச்சி எடுத்து வச்சாச்சு இட்லி பொடி, நல்லா நெரு நெருன்னு அரைச்ச இட்லி பொடி. இங்கே வந்து பாதாம் பவுடர் அது வந்து மூடி வச்சுருக்குது, தூசி எதுவும் பட்டுடக்கூடாதுன்னு சொல்லி மூடி வச்சுருக்கிறேன். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலையும் காஃபியும். இதுதான் இன்றைக்கி எல்லாருக்குமே, எனக்கு ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே இதுதான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ். இங்கே பாருங்கள் யார் வந்து நிற்கிறான்னு பாருங்க. இங்கே வண்டி எது வரைக்கும் வந்துருச்சு இப்போ.
அம்மா கூப்பிட்டாங்க, வந்துட்டான்.
அங்கேருந்து வருது வண்டி. அதுமா அதுமா இங்கே பாரு, அது குட்டி, அது செல்லம், அது பாப்பா காணா, அது பாப்பா காணா. வந்துட்டா வண்டி நகண்டா நகல ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா நகழுது.
ஆகாது, ஓடுது, குடு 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 குடுன்னு ஓடுது வண்டி.
ஆதிரன் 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 கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆ, இது என்ன ஸ்விம்மிங் பண்ணுறாப்புல? எல்லாம் தான் எல்லாம் தான் பழகணும். வாங்கி வா, அம்மாட்ட வரியா? இன்னைக்கு வந்து சாம்பார் பொடி அரைச்சிட்டு வந்தோம்ல, அந்த சாம்பார் பொடி வச்சு தான் சாம்பார் செஞ்சிட்ருக்கிறேன். பிருந்தா வந்து நைட்டுக்கு தோசைக்கு சாம்பார் வச்சு கொடுங்கம்மா, ட்ரை பண்ணலாம் அப்படின்னாலா, அதான் இன்றைக்கி சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். வந்து அப்படியே டயர்டாக இருந்துச்சு, அதே இதோட அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
யோகா கிளாஸ் போயிட்டுருக்குறேன் இப்போது. ஆறரை மணிக்கு வந்தேன்னா வந்தோடனே யோகா கிளாஸு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அன்றைக்கி இது பண்ணியிருந்தோம்னு சொன்னேன்ல, இது ரீயூனியன்னு.
ரீயூனியன்.
அது வந்து ஆமாம், அந்த ஆண்டு பண்ணாங்க.
அதில் ஒரு ஆண்டி பண்ணியிருப்பாங்க. அந்த ஆண்டி தான் கிளாஸ்.
அந்த ஆண்டு நானும் சொல்கிறேன் பாருங்க. என் ஃப்ரெண்டு தானே சொல்லி கொடுத்தா, அவளை வச்சு தான் இப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு செட்டு எல்லாருமே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், யோகா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவள் தான் சொல்லி கொடுத்தா, சொல்லி கொடுக்குறா இப்போது.
நல்லா இருந்தது அந்த வீடியோஸ் எல்லாமே.
நல்லா இருந்துச்சுல்ல?
நான் ஜாலியாக இருந்தது.
ஆ ஆமாம். அது வண்டி நின்று நின்றுச்சு. என்னடா செல்லா ஆறு வண்டி நிற்கிதா பாரு, கிடு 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 ஆடுது.
சோஃபாவை பிடிச்சி நிற்பான்.
ஆ
பெட்டில் வந்து எங்களை பிடிச்சிட்டு நிற்பான்.
Super super super. எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா. அது எழுந்துக்க தெரியலையா? அச்சடோ அச்சோ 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 அம்மா. அவனுக்கு இங்கே வந்து சாம்பார் வச்சுட்டா பிருந்தா. ஆரியனுக்கு சாம்பார் வச்சு இட்லி, எங்களுக்கு தனியாக சாம்பார்.
ஆ, இட்லி ஊறிட்டுருக்கு சாம்பார் கூட. நான் சமையல் பண்ணால் நல்லா வேடிக்கை பார்ப்பான்.
ஆ அதான் நான் சொன்னேன்ல யோகா கிளாஸ் போகிறேன்னு. ஆறரை மணிக்கு கிளம்பி வந்தேன்னா, ஆறரை மணிக்கு வந்தேன்னா வந்தோடனே ஏழு டு எட்டு இங்கே கிளாஸு முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே இங்கே வந்து சமையல் பண்ண வந்தாச்சு. இங்கே பாரு, இப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், நம்ம இப்படி பார்க்கணும். சாம்பார் பொடி எடுத்து வந்திருக்கிறேன். நாளைக்கு காலையில் வந்து குழம்பு பொடி வச்சு குழம்பு செஞ்சு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. ஆமாம், இந்த சாம்பார் ரெசிபி நான் போட்டிருப்பேன் ஏற்கனவே, லிங்க் கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க.
அஜுமா எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குமா சாம்பார்?
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு.
First taste.
சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
The next day.
Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நம்ம Hema's Kitchen Foodsஇல் குழம்பு பொடி அரைச்சி அந்த குழம்பு பொடியை வச்சு கார சாரமான ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். இந்த குழம்பு பொடியை வச்சு நம்ம சிக்கன் குழம்பு மட்டும் கிடையாது, வெஜ் ரெசிபிஸும் செஞ்சுக்கலாம். சுண்டல் குழம்பு, கார குழம்பு, அப்புறம் வந்து குருமா இதெல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்து இந்த குழம்பு பொடி யூஸ் பண்ணலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு, கத்திரிக்காய் ரோஸ்ட்டு இதுக்கெல்லாம் கூட நம்ம இந்த குழம்பு பொடி யூஸ் பண்ணி நம்ம செய்யலாம். வாங்க இப்போ நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய். நேற்று தான் அரைச்சிட்டு கொண்டு வந்தோம். அப்பப்போ அரைச்சிட்டு வரதை டேஸ்ட் பார்த்துடுவேன். இன்றைக்கி வந்து குழம்பு பொடி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நான் குழம்பு செய்ய போகிறேன், சிக்கன் குழம்பு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு அரை பெரிய வெங்காயம் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதையும் வதக்கிக்கோங்க நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நமக்கு சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம இந்த குழம்பு பொடியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பொடி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு ஆறு ஸ்பூன் பொடி சேர்த்துக்கிறேன். Hema's Kitchen Foods குழம்பு பொடி மூணு நாலு அஞ்சு ஆறு இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்க வதங்க தான் நமக்கு வந்து அந்த சா குழம்பு பொடி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் கரம் மசாலா, மஞ்சள் தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒன்றரை டீஸ்பூன், இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். குழம்பு பொடி நல்லா கலர் கொடுத்து வருது பார்த்தீங்களா. நம்ம காஷ்மீர் சில்லிலாம் சேர்த்துருக்குறோம், நல்லா கலர் கொடுத்து வருது. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். பொடியோட பச்சை ஸ்மெல் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன்.
கொதிக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அப்படி இருக்கட்டும். ஒரு கப்பு தேங்காய் துருவல், சோம்பு ஒரு ஸ்பூன், நம்ம ஃபஸ்ட்டே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். முந்திரி பருப்பு ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, கசகசா ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குழம்பு கொதிச்சு வரணும். இப்போது அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலரு, நல்லா ரெட்டு கலரில் இருக்குது. இந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையே நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்படியே கூட நீங்கள் கொதிக்க விட்டு இறக்கலாம். நான் வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஏன்னா இப்போ மணி எட்டரை மணி ஆயிடுச்சு. நான் கடகடான்னு கிளம்பி இதுக்கு போகணும், கம்பெனிக்கு போகணும். அப்போதே கொஞ்சமாக தானே உப்பு சேர்த்தோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு, இது தேங்காய் துருவல் தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு கிண்டி விட்டுட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயிட் வச்சுக்கிறேன். ஒரு விசில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு நல்லா ஸ்டீமில் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பராக வெந்து வந்திருக்குது. நமக்கு இப்போது சிக்கன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நாம் Hema's Kitchen Foods குழம்பு பொடி வச்சு நான் இதை செஞ்சுருக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். வாசனையே ஜம்முன்னு இருக்குது. இப்போ இட்லி வச்சுட்டேன். இது வந்து சிகப்பரிசி இட்லி, பூங்கார் அரிசி இட்லி. அதுக்கு இந்த சிக்கன் குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா திக்காக நல்லா காரசாரமாக இருக்குது. குழம்பு கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கலர் சூப்பராக வந்திருக்குது. நேற்று சாம்பார் அது மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது, நிஜமாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
A few minutes later.
இப்போ வந்து வேலையெல்லாம் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. லஞ்செல்லாம் இங்கே பேக் பண்ணி எடுத்துட்டேன். என்ன பண்ணியிருக்கிறேன்னா சிக்கன் குழம்பு காலையிலே வச்சாச்சு. வச்சுட்டு பாருங்கள் வேர்த்து எப்படி இருக்குது பாருங்கள், அங்கங்கே திட்டு திட்டாக இருக்குது. சிக்கன் குழம்பு வச்சுட்டேன். அப்புறம் வந்து மத்தியானம் மத்தியானத்துக்கு சிக்கன் சில்லி மாதிரி வச்சுருக்கிறேன். வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். பிருந்தாக்கு அது பிடிக்கும், அதனால் அதை செஞ்சுருக்கிறேன். அப்புறம் ரசம், வெங்காய பச்சடி, இதெல்லாத்தையும் செஞ்சுட்டு பேக் பண்ணி எடுத்துட்டேன். சாதம் வச்சு பேக் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து கம்பெனிக்கு போயிட்டுருக்கேன். கரெக்டாக நைன் தேர்ட்டி.
நைன் தேர்ட்டி கூட ஆகலை, நைன் டுவெண்ட்டி நைன். என்னை வந்து கம்பெனியில் விட்டுட்டு இவங்க அப்படியே ஆஃபீஸுக்கு போயிடுவாங்க. பிருந்தா வந்து தூங்கிட்டு இருக்கிறா, அப்புறமேல வரேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால் நான் மட்டும் தான் இப்போ போயிட்டுருக்கிறேன்.
பாரு பாரு.
ஆதிரன் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு, மசாலா வறுக்கிறதில்ல.
ம்.
எங்கே சிக்கன்
இந்தா இந்தா.
சிக்கன் இது இது வந்து கிர்னி கட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். வெங்காய பச்சடி, தயிர், கீரை பொரியல், கீரை பொரியல்.
கீரை பொரியல். சிக்கன் இருக்கும்போது எதுக்குமா கீரை பொரியல்னா?
அது டெய்லியுமே ஒரு கீரை இருக்கும். ரசம், இங்கே சாதம்.
இது ஆதிரனோட சாப்பாடுன்னு நினைக்கிறேன்.
இது ஆதிரனோட சாப்பாடு, பிருந்தா செஞ்சு கொண்டு வந்திருக்கிறா. இது வந்து மரவள்ளிக்கிழங்கு. இன்னைக்கு லஞ்ச் நம்ம வீட்டில் இன்னைக்கு இதுதான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கணும். இப்போ வந்து கரம் மசாலாவுக்கும் இடியாப்ப மாவுக்கும் வறுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே மாம்பழம் மாம்பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாம்பழம் வந்து பிருந்தா ஊர்லேருந்து கொண்டு வந்தா மாப்பிள்ளை கொடுத்து விட்டாங்களாம். என்ன சூப்பராக இருக்குது பழம்.
ஆமா.
என்ன பேர் என்னன்னு தெரியலை, என்ன அஜுமா பேர் சொன்னாங்க கேட்டு சொல்லு.
தெரியல.
நல்லா இருக்குது, சூப்பராக டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு.
தோட்டத்து மாம்பழம் இது, நல்லா இருக்குது, கல் வைக்காதது.